இப்படி எதற்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் காரணம் என்று சொல்கிறோமோ அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த you too brutus போல ஆட்கள் எல்லாம், ஏன்னா உங்க சேனல் முடக்கப்படுறதுக்கு நாங்க எப்படா காரணமாவோம்? அப்படி இருந்தா ஏதாவது ஆதாரம் கொடுங்க, அது என்ன காரணம்னு சொல்லுங்க, எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? அல்லது வந்து அப்படி பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய ஒர்த்தான ஆளும் கிடையாது. புலம்பெயர் தமிழர்கள் வந்து கோடி கோடியா பணத்தை வாங்குகிறார்கள்னு சொல்லக்கூடிய திமுகவோ மாற்று கட்சிகளோ அதற்கு ஏதாவது வந்து அந்த நடவடிக்கை எடுங்க. அதற்கான லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து அத்தனை துறைகளும் நீங்க தான் கையில வச்சிருக்கீங்க, ஏதாவது நடவடிக்கை எடுங்க, அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா அது இல்ல. டிஎம்கேவினுடைய பெய்டு மிஷனா தான் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. அங்க சம்பளம் வாங்கி கொண்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக இவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசி இவ்வளவு வியூஸ் போச்சுன்னா இவ்வளவு காசு. இப்ப தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியும், திமுகவினுடைய மேடைகள்ல, திராவிட கழக மேடைகள்ல தொடர்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர் போல போய் வந்து திரு மைனர் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சினாலே இப்படித்தான் அவங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு வேலை செய்யறாங்க. அதுல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே விலை போனதற்கு பின்பாக இது போல அல்ற சில்லறைகள், இது போல சின்ன சின்ன ஊடகங்கள்லாம் வந்து விலை போனதுல எந்தவித ஆச்சரியமும் இல்லை.
You Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் திரு திருப்பூர் சுடலை அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் தங்கை. வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா திமுகவுக்கு சார்பு நிலைப்பாட்டுல பேசக்கூடிய ஒரு ஊடகமா இருக்கவங்க தான் you two brutus அப்படின்ற ஒரு சேனல். அந்த சேனல் வந்து சமீபத்துல இப்போ ஹேக் செய்யப்பட்டுச்சு. ஒரு ஐந்து நாள் கழிச்சு அந்த சேனல் மறுபடியும் ரீசால்வ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சியினர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு காணொலியை இப்போ வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா தொடர்ந்து அவங்க பாஜகவிற்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானுக்கு எதிராகவும் பல வீடியோக்களை போட்டு வந்ததோட விளைவா இந்த மாதிரி அவங்க ஹேக் செஞ்சிருக்கிறதா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆஹ் அந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்ல அதுதான் தங்கை, எதுக்கெல்லாம் வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் காரணமோ அதெல்லாம் வந்து சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. குறிப்பா வந்து இப்ப வந்து அரசாணை வந்து தமிழ்ல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி, டே இப்பதான் இதவே நீங்க வெளியிடுறீங்களா, இந்த அறுபது வருஷ திராவிட ஆட்சியில இப்பதான் இதையே அறிவிக்கிறீங்களாங்கிற மாதிரி. இப்ப அதுக்கு காரணம் நாங்க தான், தொடர்ச்சியாக நாங்க தான் தமிழ் குறித்து பேசி வருகிறோம், அதன் அவசியம் குறித்து பேசி வருகிறோம்னு சொன்னா அதை ஏத்துக்க மாட்டோம். கச்சத்தீவு அதே போல கச்சத்தீவு குறித்து நாங்க தான் பேசிட்டு வர்றோம், அதனாலதான் இந்த தீர்மானம் வந்ததுன்னு சொன்னா அதை ஒத்துக்க மாட்டோம். இப்ப சர்ச்சையா போயிட்டு இருக்க மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் நாங்க தான் முத முதல்ல அண்ணன் சீமான் சொன்னாரு, ஒரு வாரத்தை திறக்கணும், அப்படின்னா நாங்களே ஆலய உள்நுழைவு போராட்டம் செய்வோம். நேற்றைய தினம் வந்து கோயில் திறக்கப்பட்டிருக்கு, அதுக்கு காரணம் அண்ணன் சீமான் தான், நாங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னா அதையும் ஒத்துக்க மாட்டான். இப்படி எதற்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் காரணம் என்று சொல்கிறோமோ அதை ஏற்றுக்கொள்ளாத இந்த you too brutus போல ஆட்கள் எல்லாம், ஏன்னா உங்க சேனல் முடக்கப்படுறதுக்கு நாங்க எப்படா காரணமாவோம்? அப்படி இருந்தா ஏதாவது ஆதாரம் கொடுங்க, அது என்ன காரணம்னு சொல்லுங்க. எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா? அல்லது வந்து அப்படி பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஒன்றும் பெரிய ஒர்த்தான ஆளும் கிடையாது. நீங்க முதல்ல பேசும்போது சொன்னீங்க தங்கை, திமுகவினுடைய ஆதரவு சேனல்னு சொன்னீங்க, அது தவறு. அவங்க திமுகவினுடைய டைரக்டான பெய்டு சேனல். இந்த சம்பளம் வாங்கிக்கிட்டு வேலை பார்க்குற மாதிரி வந்து கூலி வாங்கிக்கிட்டு திமுக வேலை செய்யற ஆட்கள்ல முதன்மையான ஆள் தான் u two brutus. So அவங்கள வந்து நாங்க கருத்தியல் ரீதியா மோதுவதற்கு தான் நாங்க பயிற்சி எடுத்திருக்கோமே ஒழிய இது போல வந்து போய் வந்து முடக்க வேண்டிய அவசியம் நாம் தமிழ் கட்சிக்கு இல்லை. அதுக்கு நாங்க காரணம் இல்லை.
இல்ல, ஆதாரபூர்வமா நிரூபிக்கிறேன் அப்படின்னு டைட்டில்ல போட்டிருக்காங்க. ஆனா உள்ள போய் நம்ம பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினர் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா அது வந்து உறுதியா சொல்ல முடியும் சொல்ல முடியாது. பண்ணலையான்னு கேட்டா பண்ணாத அளவுக்கு அவங்க நல்லவங்களும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, பொது வெளியில தங்கை உங்க மேல நான் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன்னா அதுக்கு ஒரு குறைந்தபட்ச ஆதாரம், இந்த இந்த காரணத்தினால இது இவங்க பண்ணிருக்கலாம்னு ஏதாவது ஒரு குறைந்தபட்ச ஆதாரம் தேவை. இதே வேலையத்தான் தொடர்ச்சியா u two brutus மட்டுமல்ல, திராவிட கட்சிகள் குறிப்பா திமுக தொடர்ச்சியா அண்ணன் சீமான் மீது நாம் தமிழர் கட்சி மீது வந்து வைக்கக்கூடிய எந்த விமர்சனத்துக்கும் எந்த குற்றச்சாட்டுக்கும் இது வரைக்கும் ஒரு ஆதாரம் காமிச்சதில்லை. இது வரைக்கும் குறிப்பா வந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து கோடி கோடியா பணத்தை வாங்குகிறார்கள்னு சொல்லக்கூடிய திமுகவோ மாற்று கட்சிகளோ அதற்கு ஏதாவது வந்து அந்த நடவடிக்கை எடுங்க, அதற்கான லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து அத்தனை துறைகளும் நீங்க தான் கையில வச்சிருக்கீங்க, ஏதாவது நடவடிக்கை எடுங்க, அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா அது இல்ல. தடை செய்யப்பட்ட அமைப்போட வந்து தொடர்பு இருக்காங்கன்னு சொல்லி பேசுறாங்க தொடர்ச்சி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டா இல்ல. இப்படி தொடர்ச்சியாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை நாம் தமிழர் மீது வைக்கிற இவர்கள் இவங்க மேல வந்து இப்ப அதே அந்த பாணியில் தான் அந்த வரிசையில் தான் இப்போ எங்க மேல வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டை நாங்க அப்படிதான் பாக்குறோம். இது எங்களுடைய வேலை அல்ல, இது எங்களுக்கான அவசியமான வேலை இல்லை. u two brutus அவர்கள் தொடர்ச்சியா அவர் தான் வந்து இல்லாததையும் பொல்லாததையும் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியின் மீது விமர்சனம் வைப்பது, அண்ணன் சீமான் அவர்கள் மீது கல்லெறிவது u two brutus முழு முதற் வேலையே இதுதான். இது எங்கிட்ட மட்டும்தான் வம்பிழுத்தாரான்னு கேட்டா இல்ல, போற போக்குல ஊர்ல இருக்க அத்தனை பேர்த்தையும் வாயை கொடுத்தா எவனாவது நாலு பேர் அடிக்கதானே செய்வான் இல்லையா? போற பக்கம்லாம் குலைச்சிக்கிட்டே இருந்ததுன்னா நாலு பேர் கல்லை கொண்டு எரியதான் செய்வான். அப்படி யார் எரிஞ்சாங்களோ யாரு அடிச்சாங்களோ தெரியல. ஆஹ் இதற்கும் காரணம் நாம் தமிழர் கட்சி தான் சொல்லி அந்த காயத்திற்கு மருந்தடவை பார்க்கிறார் திரு u two brutus அவர்கள்.
இல்ல, நம்ம ஒரே வார்த்தையில எளிதா வந்து திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு நம்ம கடந்து போனாலும் ஆஹ் அது ஊடகவியலாளரா இருக்கக்கூடிய திரு மைனர் சத்யா அவர்கள், அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது வாய்க்கா வரப்பு சண்டை தகராறுகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்? எதனால தொடர்ச்சியா உங்களை வந்து அவர் விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது?
அதுதான் தங்கை, நம்ம முதல்லயே சொல்லிட்டோம். அவருக்கு அங்க வந்து டிஎம்கேனுடைய பெய்டு வெர்ஷனா தான் அவர் செயல்பட்டு இருக்கிறாரு. அங்க சம்பளம் வாங்கி கொண்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக இவ்வளவு அவதூறுகளை அள்ளி வீசி இவ்வளவு வியூஸ் போச்சுன்னா இவ்வளவு காசு. இப்ப தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியும், திமுகவினுடைய மேடைகள்ல திராவிட கழக மேடைகள்ல தொடர்ச்சியாக சிறப்பு அழைப்பாளர் போல போய் வந்து திரு மைனர் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. நமக்கு அறிமுகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால தொடர்ச்சியா போய் அந்த மேடைகள்ல பேசுறாரு. அதற்கு ஏதோ ஒரு பலாபலனையோ ஏதோ பண பலனையோ அவருக்கு அவருக்கு கிடைக்குது. அதனால ஏதாவது பேசினாதானம்மா அண்ணன் சீமானையோ நாம் கட்சியோ பேசினாதான் ஏதாவது நாலு காசு பார்க்க முடியும், ஏதாவது நம்மளும் வந்து வயிறு வளர்க்க முடியும். அந்த அடிப்படையில இவர் இவர் மட்டுமல்ல, u two brutus மட்டுமல்ல, அவரை போல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல முன் வரிசையில இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் மீது விமர்சனம் செஞ்சுட்டு போய் ஃபர்ஸ்ட் பேமெண்ட் வாங்கக்கூடிய முதல் வரிசையில u two brutus இருக்கிறாரு. அதனால இதற்கெல்லாம் பதில் சொல்லி நம்ம வந்து அவரை வந்து பெரிய ஒரு இதாளாக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எதிர்க்க வேண்டிய அளவுக்கு அவர் வீரியமான ஆளும் கிடையாது. அப்படி எதிர்க்கணும்னா கருத்தியலாக நேரடி நேருக்கு நேராக இருப்பதுதான் எங்களுடைய பழக்கமே ஒழிய இப்படி போய் வந்து திருட்டுத்தனமா ஹேக் பண்ணி அதை முடக்க வேண்டிய அவசியம் நாம் கட்சிக்கு இல்லை.
நிறைய பேர் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுல முதல்ல u two brutus channel இருக்காங்க அப்படின்னு. ஆஹ் இதை தாண்டி இரண்டாவது வரிசை மூன்றாவது வரிசை எல்லாம் யார் இருக்காங்க அப்படின்னு பாக்குறீங்க சார்?
அதுதான் சொல்றேன், முதல் வரிசையில் இருக்க யூடியூப் ரூட்டஸ்க்கே நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இல்லை. அது ஒரு பக்கம். அதை தாண்டி இன்னைக்கு இருக்க மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுமே அப்படித்தானே இருக்கு. நீங்க தொடர்ச்சியா பாத்துட்டு இருங்க, ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள விமான நிலையத்துக்குள்ள ஒரு நகை வெட்டி மாத்தாங்க, உங்களுக்கு தெரியும், உங்க ஹேண்ட்பேக்ல இருக்கும், என்னுடைய பையில இருக்குது. அப்ப ஒரு நகை வெட்டி, அது ஒரு கீ செயின் சாவி கொத்தோட போட்டிருக்க நகை வெட்டி, அதை எடுத்துட்டு போயிட்டாருன்னு சொல்லி உடனே இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் பரபரப்பு செய்தியா பிளாஷ் நியூஸா போட்டு இது போல இது போல பயங்கரமான ஆயுதத்துடன் விமான நிலையத்திற்குள் நுழைந்த திரு சீமான் அப்படின்னு போடுறான். ஏதோ இவர் அண்ணன் சீமான் அண்ணன் பெரிய ஆயுதத்தை ஒண்ணு தூக்கிட்டு போய் ஆர்டிஎக்ஸ் எல்லாம் கொண்டு போய் விமானத்தை வந்து ஹைஜாக் பண்ணி இந்த கடந்த காலத்துல வந்து அமெரிக்காவுல ரெட்டை கோபுரத்தை வந்து தகர்த்த மாதிரி வந்து கொண்டு போக முயற்சி பண்ணிட்டாரு, பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்பதை போல அம்மா துண்டு ஒன்றரை இன்ச்சு நகை நகை வெட்டி அதை வந்து ஒரு பயங்கரமான ஆயுதம் போல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே சித்தரிக்க விரும்புகிறது அப்படின்னா இவங்க என்ன கடத்த விரும்புறாங்க? அதே போல இன்னொரு சொல்லணும் அப்படின்னா வந்து தொடர்ச்சியாக கூட்டணி கூட்டணி நாம் கட்சி அவர்களோடு கூட்டணி இவர்களோடு கூட்டணி கூட்டணி உறுதி செய்யப்பட்டு விட்டது, இத்தனை சீட்டு நாம் தமிழர் கட்சிக்கு, ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு கோடி பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு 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 கட்டமைப்பை செஞ்சு இந்த திராவிட கூட்டம், குறிப்பாக திமுக அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை போல நம்மை மாற்ற முயற்சிப்பது, அல்லது நாம் தமிழர் கட்சினாலே இப்படித்தான் அவங்க இப்படிதான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்கு வேலை செய்யறாங்க. அதுல மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களே விலை போனதற்கு பின்பாக இது போல அல்ற சில்லறைகள், இது போல சின்ன சின்ன ஊடகங்கள்லாம் வந்து விலை போனதுல எந்தவித ஆச்சரியமும் இல்லை. அதனால நம்ம ரெண்டாம் கட்ட மூணாம் கட்ட பேசக்கூடிய அளவுக்கு எல்லாம் இவர்கள் வந்து தகுதியானவர்கள் அல்ல.
இப்போ தொடர்ந்து வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்களை கடுமையான முறையில விமர்சித்து வந்த திரு சீமான் அவர்கள் இப்போ சமீபத்துல அளித்திருக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா, விஜய் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சுமத்தாதீங்க, இந்த இஃப்தார் நோன்பு அவமதிச்சிட்டாருன்னு ஊபியில இருந்து வந்து ஒருத்தர் அவருக்கு கடும் கோபத்தை கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் சுமத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. திடீர்னு ஒரு ஆதரவான நிலைப்பாட்டுல பேசுறதுக்கான காரணம் என்ன சார்?